அருகாமையில் இருக்கும் மாதவன்.
ஓ, பகவான் இருக்காங்க.
ஆமா.
ஒரு உன் பேரு மாதவன் நினைச்சேன்.
இல்லை இல்லைங்க, பகவான் அவரு இளமாந்தோப்பில் தங்கியிருக்கார்.
பரவாயில்ல. இளமாந்தோப்பிலே தங்கியிருக்கிறார்.
அந்த விவரத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னார்.
விவரத்தை
உங்களை பார்ப்பதற்காக அங்க தங்கியிருக்கார்.
என்னை பார்ப்பதற்கா?
ஆமாங்க, நேரா வருவார் கண்டிப்பாங்க.
பகவானா என்ன பார்க்கறதுக்கு இளமாந்தோப்புல?
நாராயணன் கோவிந்தன் ஓய்.
நிச்சயமாகவா?
ஆமாங்க.
அடாடாடாடாடாய், மந்திரியார் பார்த்தாயா, யார் வந்திருக்கிறது?
என்னங்க? ஓ ஆமா, யாரு?
என்னுடைய மாமன் நமோ நாராயணன் பகவான் வந்திருக்கிறார்.
மாமன் நாராயணன் பகவான். ஆமா, யாருங்க?
எதற்காக? என்னை காண்பதற்காக.
ஆமாங்க.
காரணம் என்ன தெரியுமா? இத்தனை நாளா அந்த பாண்டவர்களே கதி என்று பாண்டவர் பக்கத்துல இருந்த ஆளு இன்னைக்கு என் பக்கம் வர்றாருன்னா என்ன அர்த்தம்?
ஆமா, நீதான் இருந்தால் என்ன காரணம்?
சத்தியமா பாண்டவர்கள் செத்துட்டு இருப்பானுங்க, அப்படி இல்லைன்னா காட்டுக்கு போயிட்டு இருப்பானுங்க.
அதான்டா சரி இருந்துட்டானுவா
இந்த பகவானுக்கு வேற எங்க போறதுன்னு தெரியல, என் பக்கம் வர்றாரு.
ரொம்ப வந்துட்டாரு. ஆமா ஆஹா, யார் என்ன உனக்கு?
அது மட்டும் கிடையாது, அந்த பகவான் எனக்கு யாரு? சின்ன மாமனார். ஆமா, அவங்க அண்ணன் மட்டும் தான் நான் கட்டிக்கிறேன்.
ஆமா வரணும். ஆமா, ஓஹோ
அதனால நம்ம மருமகன் பக்கத்துல போயிடலாம் அப்படின்னு அப்பேற்பட்ட பகவான், அந்த கடவுளா விளங்கக்கூடிய பகவானே என்ன பார்க்க வர்றாருன்னா நம்ம சும்மா இருக்கிறது.
ஓஹோ, ஆமா, உங்களை பார்க்க மெய்தாங்க. ஆ ஓ என்ன
டாய், சும்மா இருக்க கூடாது. அப்பேற்பட்ட பகவான் ஆமா, அவரை சாதாரணமா இருக்கக்கூடாது, சிறப்புடன் வரவேற்க வேண்டும்.
ஆ எப்படி எப்படி மெய்தாங்க.
நமது நாட்டு முழுவதும் மாந்தோரணம், மகுட தோரணம் கற்றாபூரா.
ஆமா, மாந்தோரணம் மயில்தோரணம் பாருங்க.
சீக்கிரம்.
மாந்தோரணம் மயில்தோரணம் எல்லாம் கட்டிட்டு பாருங்க. அம்மங்களமாக இருக்குதா?
பரவாயில்ல,
வேற ராமானியா எல்லாம் கண்ணையும் அதை பிடிச்சி ஆட்டுறா.
ஆ, அதில் ஆட்டி விட்டேன்.
அதை மட்டும் தான்.
எல்லாம் கட்டிட்டியா?
ஆ ஓஹோ,
அது மட்டும் கிடையாது, அப்பேற்பட்ட பகவான் சாதாரண ஆள் கிடையாது.
ஆமா, என்ன?
அவருடைய பாதம் மென்மையானது, முளரி பாதம்.
ஓஹோ, மெய்தாங்க. ஆமா, ஓஹோ, ஆமா, கண்டிப்பாங்க.
அதனால் அவர் நடந்து வரும்போது இந்த கல்லு பட்டு அவர் கால் வலிக்கும், ஒரு முள்ளு பட்டு அவர் கால் வலிக்கும்.
மெய்தான். ஓஹோ, கால் வலிக்கும் ஏண்டி?
அதனால் வேண்டி அந்த பகவான் வரக்கூடிய இந்த அத்திமா நகரத்திலிருந்து அந்த இளமான் தோப்பு வரையும் மலர்களை கொண்டு வந்து போடு.
ஆமா, ஆஹா, எப்படி எப்படி எப்படி?
சாதாரண மலர்கள் கிடையாது, காம்பறிந்த மலர்களை போடணும்.
ஏன் காம்பாடு போட்டா?
ஏ, காம்பு கூட குத்தம் ஒரு காலில்.
ஆமாங்க. ஓஹோ, ஆமா, பூ
அதனால அந்த பகவானுக்கு வழியே தெரியக்கூடாது. போடுறா பூவை.
ஏய் வண்டியா
இதுக்கு நான் காரணம்.
ஒன்றே நிமிஷம் பூ எடுத்துக்கல
சீக்கிரம் வா. என்ன பூ இது? என்ன பூடா?
கம்மியா?
நல்ல பூ.
ஏண்டா மாந்தோரணம் மகர தோரணம் கட்டுன்னா அப்ப என்ன பண்ண?
ஆமா, என்ன பண்ண?
இப்படி ஓடனா இப்படி ஓடியாந்தா கட்டிட்டேன்.
ஆமா, ஆ, பூ இல்லையா?
பூ போடணும்னு சொன்னதுக்கு என்ன பண்ணணும்?
உள்ள போயிருந்தா?
பூ இப்படி ஓடி போய் ஓடி வந்து போட்டேன்னு சொல்லணும்.
ஆமா, இல்ல என்ன
உள்ள போய் எத்தாந்திய இப்ப இதுல காம்பு அறிந்த மலர் போடு, காம்பே இருக்கக்கூடாது.
காம்பு
என்ன வேலை கட்டுற? என்ன வேலை கட்டுற?
காம்பளை கிளம்ப முடியாதுங்க.
அது மட்டும் கிடையாது, நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீடு தவறாமலும் விளக்கு அவரவர் வீட்டிலே மாடத்துல விளக்கு ஏற்ற சொல்லு.
ஆமா, ஓஹோ, ஆ, நீதான் சொல்றேங்க.
மங்களகரமா இருக்கிற வீடு.
ஏங்க?
ஏங்க
வெள்ளிக்கிழமை எப்படி சாமி கும்பிட்டு விளக்கேத்தி வைப்பாங்களோ அது போல எல்லாரும் வீட்லயும் விளக்கறியணும்.
ஆமா, ஓஹோ, பாரு. ஏங்க என்னடா சும்மாடா.
ஏங்க சொல்றேன்.
துரியோதன சட்டம் எப்படி தெரியுங்களா?
ஆமா.
அவங்க வீட்டுல அவங்க வீட்டு மாடத்துல விளக்கு ஏற்றி வைக்கணும். நல்லபடியா விளக்கு ஏற்றுங்க.
அது மாதிரி போயிட்டு ஆயா மாடத்துல விளக்கத்து சொன்னியா?
ஒன்றும் தேவை, நீ மாடு போ. ஒன்றும் தேவை. ஆயா ஒரு நாள் சொல்லிட்டு அடிச்சாங்க என்ன.
டேய், அது மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய நாட்டில் உள்ள ஒரு ஆடவர்கள் தவிராமல் எப்படி நாமம் போடணும்.
ஓ ஓஹோ தவிர ஆ ஆமா ஆஹா ஆமா நாம ஆமா ஓஹோ ஏங்க இருந்தால் ஆ இவர் நீங்களாம் நாம போடுங்க, பெண்கள்லாம் கிளியாம போடுங்க.
ஏன்னா அந்த பகவானுக்கு பிடித்தது நாமம். ஒரு ஆடவர் தவிராம நாமம் போடணும். பெண்களாக இருந்தால் கிளி நாமம் போடணும். போட சொல்லு.
பூஜை
பட்டை நீ பட்டை போடு.
சொல்லியாச்சா?
போட்டுங்க.
போலாமா?
வாங்க கிளம்புங்க.
பகவானுக்கு போட போலாம். டே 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 டே, முக்கியமான விஷயம் அது.
சும்மா போனா ஆமா
அப்பேற்பட்ட பகவானுக்கு பஜனை கோஷ்டி பிடிக்கும்.
ஆமா ம் ஆமா கண்டிப்பாங்க.
அந்த பஜனை பாடி அவரை இசையால் வசைப்படுத்தி கொண்டு வரணும். பஜனை கோஷ்டி கூப்பிடு. நம்ம நாட்டுல இருக்கிறவங்களா கூப்பிடு சீக்கிரம்.
டாய் டாய் வாங்கடா வாங்கடா ஏன் வாங்கடா ஏன் வா ஏன் ஆ வெங்காயம் தேவையா?
நாமம் தேவைன்னா உள்ள போயிடு. நாமம் தேவைன்னா உள்ள போயிடு. எதுவும் சொல்ல மாட்டான்.
ஏய்
இருக்காத.
என்ன மாடா இருக்குது எப்படியே வந்துட்டாங்க.
ஏய், பஜனை கோஷ்டி வந்துட்டாங்களா?
வந்தாங்க வந்தாங்க.
பாரு அப்படி.
இவன் தான் எங்க வீட்டுக்கு தலைவர்.
ஏங்க ஏங்க தலைவரே கிழவர் அதை நான் கேட்கல.
அவரு மாலை போடணும்.
ஆ ஆ, இது
வஜ்ரி கொஸ்டினா இப்படியா வருது?
வேற எப்படி வாங்க?
தலைவர் யாரு?
நான் தான்.
அப்ப நீ தானே இது சொல்லி
கேக்குறான் பாரு.
ஆமாங்க.
அவரு போடு மகாராஜா.
ஐயோ ஐயோ வாங்க வாங்க
நீ தானே சொல்லி, நீ தானே சொல்லி. ஏய் ஏண்டா,
போயிடா
ஆமா.
ஒரு பஜனை கோஷ்டி பாகவதர் எப்படி இருப்பாங்க?
போடு, நாமத்தை போடு. ஆ நாமம் போடுங்க.
நாமம் போட்டுக்கின்னு அழகா இருப்பாங்க.
முன்னா முன்னா பூச போடுறீங்களா? ஏய்டா போட்டுக்கல.
சொன்னாதான் நான் பெருசா போடுவேன்.
ஏன் போட்டுக்கல? இவன் என்ன பூச போடுறானா?
ஓய்ந்தா போடு, பூச போடு போடு.
இல்லை இவன் பூச போடுறான் போட்டு தான் நான் போடுறான். இவன் கிடையாது. போயிடா.
ஏ முடி
என்ன
கூப்பிடு கூப்பிடு அவரை.
வா, இங்க வா.
இருங்க, நான் பகவானுக்கு மாலை.
ஆ மாலை கட்டியா?
அது ரெடிங்களா? வா, அப்படி வா.
அதான் நான் வந்து
அதை நீ விட்டுருங்க, நீ வாங்க.
ஏண்டா நீ சங்கத்து தலைவர் என்ற
ஏங்க அவன் என் தலைவர் போடு போடு.
ஆமா எனக்கு போடுமா?
நாம எப்படி போடுறது? இவ்வளவு சின்னதா போடுவ?
இவனுக்கு போட்டீங்களா?
இவ்வளவு அவங்கள போடாது, இவ்வளவு சின்னதா போடுவ?
போடு, படியா போடு.
எங்க குரு இவர் தான், குருநாதர். எங்க அது வெள்ளை தெளிவா தெரியல, பளிச்சுன்னு போடலாம்.
எல்லாம் காட்டுறான் பாரு, இதே மாதிரி
என்ன இங்க வா வா. என்ன
போல பிறந்தது.
நாங்க வாங்க பிறந்தாரு, அவரு போல பிறந்தாரு. இல்ல மாமா, போல பிறந்தாரு.
என்ன ரவான்னு போட்டாங்க
இருங்க, வரேன்.
எப்போ இருங்க பையன் எனக்கு சோப்பு போடுங்க, நான் போகிறேன் கிளம்புனா மணி ஆகுது.
டேய், எல்லாம் ஒன்னா போன நான் வராம எப்படி எங்க மாமா கூட்டின்னு வர? நீ மட்டும் போ.
நான் மாமன் சாமி சாமி போயிட்டாருங்க.
ஏய், என்ன பாட்டு பாடுவ?
அது முடி கூடு.
பஜனா கொச்சி போடு.
டேய் சுமாரா பையன் கோஷிங்கடா. நாம பாடுறது தான் என் பாட்டு. டேய் ஏன்டா அடுத்த முகத்தை பார்க்குற?
குச்சி கிச்சி எடுத்து பார்த்து அவரு.
உன் மூஞ்சிய பாரு, மூஞ்சி சேடா.
வேண்டாம். ஏய், இங்க வாடா.
அவருக்கு மட்டும் இதுவே, எங்களுக்குலாம் இதுவா?
இதுவா?
நீ கூட்டத்தை வந்தியா?
உங்ககிட்டலாம் பேசக்கூடாது.
இதுவா இதுவான்னு சொல்லக்கூடாது.
போடு போடு. இதுவா என்ன இதுவா?
உள்ள ஓட்டிட்டு இருந்தா நான் உன்னையா கூப்பிட போறேன்?
போடு, பட்டியா போடு. அப்படி போடு.
வயிறு புடுங்கிட்டு வந்து உக்காந்தீங்களா?
ஆ
மகாராஜா எப்படி வேணாலும் போட்டு மடையா கம்முன்னு வேண்டாம்.
இப்ப இருந்தவங்க எத்தனை பேர் பாதி பேர் காணும். எதனா கேட்டனா வராதீங்க.
போட்டு மகாராஜா.
வராரு பாருங்க, எங்க பெரிய அண்ணன் வராரு பாருங்க, அவரு கூப்பிடுங்க.
ஆ
இதான் நல்ல மனுஷன்.
ஓ மூஞ்சி எல்லாரும் பார்க்கணும்.
ஆமாங்க. பின்ன
அது வெளிச்சத்தில் வாடா வேமானு, முன்னாடி வாடா.
போட்டோ எடுக்கிறவங்க எடுத்துங்க.
சில பேர் நான் என்ன அசிங்கப்பட மாட்டேங்க.
போயிட்டாங்க.
புது வீடு கட்டினா திருஷ்டி பொம்மை உதவி எடுத்து வச்சுங்க.
சில பேர் அசிங்கப்பட்ட மாதிரி நான் அசிங்கப்பட மாட்டேங்க. ஆ என்ன ஏந்துங்க.
புறப்படுவோமா?
புறப்படுங்க.
என் மாமன் மகிழ்ச்சி அளவுக்கூடிய அளவுக்கு பாடல் பாடணும்.
ஆமா. ஓஹோ, ஆமாங்க.
இதுல யார் தலைவர், யார் பாட போறது?
நான் தான் தளபதி.
பாடு தலைவி.
தலைவர் தலைவர். கோவிந்தா
கோயிதா கோயிதா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பாடு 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 பாடு. ஏய் பாடுறா, பாட்டு பாடுறா.
வாடினேன் வாடி வாடினேன் வாடி மறக்கிறேன் மனதால்
மருகா துரியோதனா,
பதிமலை வாழும் வெங்கடேசா திருமகள் மனம் வாழும்
மாமா வராரு, என்ன பாக்க. பகவான் வராரு, என்ன பாக்க.
மருகா துரியோதனா,
ஏழும் மலைவாசா.
ஏய் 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 பாருடா.
மருகா துரியோதனா,
ஏய் நிறுத்துங்கடா, டேய் நிறுத்துடா. எங்க மாமா மாமா, ஐயோ ஐயோ
ஏய் மருகா துரியோதனா,
இங்க வாயா, பாடி போச்சு மூஞ்சில போடுவான்.
மாமா
நீ வந்து உன் மருமகன் கிட்ட பேசு. உன் கட்டி சாமான் முடிஞ்ச என்கிட்ட
மாமா, அவனை எதுவும் பண்ணாதீங்க.
மருகா துரியோதனா.
நீங்க ஒரு நாள் அவன் தான் தலைவர், அப்புறம் பாட்டு பாடாம போயிடுவான்.
என்ன என்னடா அப்புறம் போக முடியாது.
அவன் பாட்டு பாடினா பாடாதுனா.
மாமா, இத்தனை நாட்களாக என்னை கேட்காம நான் எதுவுமே செய்ய மாட்டேன்.
மருகா, இந்த தினத்துல என்ன கேட்காத போனே எங்க போற?
பகவான்
வச்சிருவோம். என்னை கேட்காத போய்கிட்டே இருக்க நான் பஜனை எல்லாம் அழைத்து கொண்டு எங்க போறேன்?
பகவான் நமோ நாராயணன் என்னை பார்ப்பதற்காக வருகிறாராம்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் வேண்டி பஜனை கோஷுடன் நான் எதிர்கொண்டு அவரை அழைக்க போறேன். வா போலாம், வா போலாம்.
உனக்கு என்ன டேய் துரியோதனா, உனக்கு எங்கன்னா அறிவு இருக்குதா?
என்ன மாமா?
உனக்கு புத்தி இருக்குதா?
யா யா
உனக்கு அந்த பகவான் எதுக்கு வருகிறான்?
எதுக்குடா வருது? என்ன பார்க்க வராரு?
பாண்டவருக்காக டேய் சேருவதற்காகவா?
என் பக்கத்துல சார் வராரு.
சேருவதற்காக வரவில்லை,
யார் எதுக்கு வராரு?
வாருவதற்காக வரவில்லை.
யார் எதுக்கு
கோவிந்தா கோவிந்தா.
பாண்டவருக்காக பரிந்து நாடு கேட்பதற்காக தூதாகவே வருகின்றான் அந்த பகவான்.
பரிந்து? உண்மை.
வந்தவன் நேரா வரலாம். யாரு அவரு? நம்ம அண்ணன் பொண்ணை கொடுத்துக்கணும், நம்ம மருமகனை பார்க்கணும்.
ஆமா ஆமா.
அப்படியே அத்திமான நேரத்துக்கு வந்த இளவரசர் யாரு?
என் நான்.
நீ உன்னை பார்ப்பதற்கு நேரா வந்திருக்கலாம்.
ஆமா,
ஆனா நேரா வரவில்லை,
அவர் இளவரசர் இல்லைங்கோ, மகாராஜா.
யாரா வரல.
நேரா வரவில்லை. எங்கே சென்று?
எங்கே?
உங்க சித்தப்பாகிறார் விதுரன் வீட்டை சென்று அங்க விருந்து சாப்பிட்டு மறுபடியும் மருமகனை பார்க்கலாம்.
ஆமா, சென்று இருந்து
அப்படி தூதாகவே வருகின்றான் பாண்டவருக்காக பரிந்து தூதாகவே வருகின்றான் அந்த இடையன் பகவான்.
பாண்டவருக்கு பரிந்து தூதா வரானா? டே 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 ஏய், அட பாவி, இது தெரியாம நான் வேற பஜனை கோஷ்டியோடு கூட்டு போனேன். டேய் வாங்கடங்க. பஜனை கோஷ்டி ஒரு சம்பளம் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது.
சொல்லுங்க ஐயா.
ஆ
யா எதுக்கு அதெல்லாம் போக முடியாது.
ஒழுங்கா எடுத்து எல்லாத்தையும் வச்சுட்டு வாங்க.
ரெண்டே பேர் நாம இந்த போட்டு சம்பளம் இல்லையா?
சம்பளம் போவோம்.
சம்பளம் எப்படி கொடுப்பாங்க?
சம்பளம் கொடுக்காத போன்றீங்க எப்படி?
வா, சம்பளம் எவ்வளவு சம்பளம் வேணும்?
நாம வேற போட்டுன்னு வந்துக்கிறோம்.
வா, எவ்வளவு சம்பளம் வேணும்?
நாமத்துக்கே காசு வேணும்.
சம்பளம் எவ்வளவு வேணும்?
50 ரூபா எங்க மாமாட்ட கொடுத்துருங்க,
ஏய் ஏய் தலைவர், எவ்வளவு சம்பளம் வேணும்?
ஆ எனக்கு சம்பளம் வேணாம், நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
நாங்க அவர்கிட்ட வாங்கிக்கிறோம்.
உன்னை நம்பி அந்த வேலைக்கு யாருங்க யாருக்கு வேணாவா?
ஆ அவனுங்களே விடு, வேணாம் விடு.
சரி விடு, சீக்கிரமா எல்லாம் நாம தருவீங்க.
கொண்டா பாருங்க, நாம் தான்
அடடா டேய்,
அடுத்த ஆளுகளை போகிறோம். வாங்க, இப்படியே கூட வாங்க வாங்க. இது மாதிரி மூஞ்சி தான் விடுதியா? எச்சு மூஞ்சியா?
போ, அங்க போய் நில்லு போ.
விடு விடு, காலைல பண்ணிக்கலாம்.
வரான் ஆடுறா
ஏய் நான் தொடச்சிட்டு நீ போடா.
ஆடுறா தொடக்கிறான்.
நீ சகுனி ராஜன் தொலைக்கூட போ, நான் தொடச்சிக்கிறேன் போ, நான்
டேய் மாமன் தொடச்சா வேலைக்கு ஆமா.
டேய் இங்க பாரு, நாம தொடங்கிட்ட பாத்துக்க.
தொடச்சிக்கிறேன். ஆ வாங்க, இருக்கக்கூடாது போங்கடா.
போ. டேய், ஒருத்தன் முகத்துலயும் நாம இருக்கு.
ஏய் தொட்டில உட்காருங்க, வா சீக்கிரம் வா, அப்புறம் தொடங்க வா.
வா, நாம போச்சா?
ஆ
நாம போச்சா?
போதும், இது வரைக்கும் போதும்.
அப்ப கூட போக மாட்டேங்கிறா.
ஆ போகாதுங்க அம்மா சீக்கிரம்.
டேய், அந்த பகவான் என்கிட்ட நாடுக்காக வரான்னு தெரியாம நான் வேற பஜனை கோஷ்டிக்கு வேற எல்லாரையும் கூட்டின்னு வந்து நாமத்தை போட்டு விட்டுட்டேன்.
வாங்க போதும் நாம. ஆ ஐயோ எம்மா செலவு பண்ணுறீங்க பாவம். ஆமாங்க.
டேய், இதோட விடக்கூடாது.
ஆ ஓஹோ
அந்த பகவானை நாட்டு உள்ளே வரக்கூடாது. அவன் வரான்னு சொல்லிட்டு கட்டில பாத்தியா, மாந்தோரணம் மகர தோரணம் எல்லாத்தையும் அறுத்து கிடத்துறான்.
ஆமாம் தாண்டா சரி.
ஒரே ஒரு தோரணம் கூட இருக்கக்கூடாது.
இங்கே மாந்தோரணம் போடுவா கிடையாது.
அது மட்டுமா?
ஆ ஓஹோ மலர்கள்
போட்ட பாரு, தாம் இந்த மலர்கள், இந்த மலர்கள் பூரா எட்டு
ஒண்ணு இருக்கு கூட எல்லாத்தையும் எடுக்கணும்.
எது பையா எங்க வா
மலர்கள் பூரா எங்க வேணா போடு, குப்பை தோட்டத்துல போடு.
அவன் சொல்ல மாத்தியா இல்ல?
ஆய்
ஓட்டுங்க.
போட்டியா?
ஆ ஏன் ரெண்டு அடிக்கு பள்ளம்
2 அடிக்கு பள்ளம் தோண்டு.
கட்ரா பழந்தா.
கொண்டையில கட்டி உடனே
ஏய் எட்னாடா ஜேசிபி.
ஏங்க?
இங்க அத்திமா நகரத்துல இருந்து இளந்தா பொருள் 2 அடிக்கு பள்ளம் தோண்டியா?
ஆமா
ஏய்
போட்டேன்.
இதுல என்ன பண்ணணும்?
என்ன?
ஏய், இருக்கக்கூடிய ஆள் சப்பாத்தி முள், நெறிஞ்ச முள்ளு, இதை பூரா வண்டி வண்டியா எடுத்தாந்து ஃபுல்லா கொட்டு.
ஆ ஐயோ ஆ அதுதாண்டி கொடிடா
அவன் காலு கூட நம்ம நாட்டு உள்ள படக்கூடாது.
சொல்லுங்க.
கொட்டா சீக்கிரம்.
கொடிங்க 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 கொடிங்க.
கொட்டிட்டியா?
ஆ
அது மட்டும் கிடையாது, எல்லாரும் வீட்டுல ஏத்துனாங்க ஒரு விளக்கு, அந்த விளக்க பூரா அன்னைக்கு சொல்லு.
ஆமா. ஏம்மா யார் யார் வீட்டில் விலைக்கு ஏற்றுறீங்களோ ஊராட்டி ஊத்துறீங்க. நம்ம குடும்பம் தீர்ந்து பையா.
பாப்பா, ஏய்
ஆ ஓ
ஏடா டேய், அவங்க வீட்ல வேலை காய் சொன்னா ஒரு துரியான மென்டல் வீட்ல வேலை காய் வைக்கிறேன்.
இப்படி போல வந்து அப்படியே தான் ஏத்துறா ஏத்துறா விளக்க.
அவனோட சவகமா தூக்க போறாங்களா இன்னைக்கு அறிகிறாங்க.
ஓ ஓஹோ
ஏய், அது மட்டும் கிடையாது, யார் யாரெல்லாம் நாமம் போட்டாங்களோ எல்லாருமே நாமத்தை அழிச்சிடணும்.
ஆமா யாரும் இல்லை, நாமங்கெல்லாம் போறாங்க. ஆ ஓஹோ யாருடா ஐயா?
ஏய், அந்த பகவான் எதற்காக வர்றான், யார் வர்றான் தெரியாது. தாய் அவன் தூதுக்கு வந்தவன் இடையறம் என்னிடம் பேசி பாதுகா செய்ய வந்தானோ? ஓஹோ, அவ்வளவு இருமாப்பா. தூதுக்கு வந்தவன் இடையனாம் என்னிடம் பேசி வாதனை செய்ய வந்தானோ? ஏது வக்கீலாது இழியன் விதுரன் வீட்டில் இருந்து புது தன்னம் அருந்துணவாரானோ? தூதுக்கு வந்த ஆள் யாரு?
யாரு?
அவன் ஒரு எடையன் மடையன் ரொம்ப தடியன்.
ஆமா, அடியே. ஓஹோ, ஆமா, எப்படி?
அப்படியே தூதுக்கு வந்தானே, வந்தவன் என்ன பண்ணணும்? நேரா யா வீட்டுக்கு வரணும்.
கண்டிப்பா.
எதுவுமே வக்கீல்லாதவன் யாரு?
ஓஹோ, யாரு?
அந்த இழியன் விதுரன் வீட்டை போய் சாப்பிட்டு வரான்.
சாப்பிடலாமா?
அது மட்டுமா, இவன் என்ன பண்ணா?
ஓஹோ, எப்படி?
அட இங்கு மங்குமாய் தங்கி தங்கியே, இங்கு மங்குமாய் தங்கி தங்கியே, இங்கு மங்குமாய் தங்கி தங்கியே தங்க கட்டவன் இங்கு வருகிறான். ஏய், அப்பேற்பட்ட இடையன் இங்க எதுக்கு வர்றான்?
ஆ, ஆமா, காரணம்.
தூதுக்கு வர்றான்.
ஓஹோ, நீ நாட்டு ராஜா, கௌரவர்கள், பாண்டவர்கள்.
நாங்க யாரு? கௌரவர்கள். அவன் யாரு? பாண்டவர்கள்.
ஆமா, ஓஹோ, சரிதாங்க.
நாங்க ரெண்டு பேரும் பங்கும் பங்காளி. நாங்க எங்களுக்குள்ள அடிச்சுக்குவோம், நாங்க செத்துருவோம்.
ஆமா, ஆ,
அப்படியே நான் செத்தா அந்த பாண்டவர் தலை கட்டுவாங்க, அந்த பாண்டவர்கள் செத்தா நாங்க தலை கட்டுவோம்.
நீங்க தான் கட்டுங்க. ஆமா, யாரு?
நீ யாரு? ரெண்டு பேருக்கும் பொதுவான ஆளு.
ஆமா, தம்பி.
நீ வரலாமா தூதுக்கு? அப்படியே அவனுக்கு சொல்லி அனுப்பிச்சாலும் நீ என்ன பண்ணணும்?
ஆமா, எப்படி?
டேய், அவங்க என் அண்ணன் பண்ண கொடுத்துக்கிறேன், என்னால போக முடியாதா அப்படின்னு சொல்லிருக்கணும்.
ஆமா, போக முடியாது.
நல்லவனா இருந்தா அதை சொல்லல.
ஆமா,
இவன் வரானே, இவன் எப்பேற்பட்ட ஆளு?
ஆ, ஓஹோ, எப்படிங்க?
டேய், இவனுடைய ஜாதியோட புத்தி எது கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துருவான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படியே சொன்னாங்கப்பா.
ஓஹோ, ஆ, ஆமா, மாட்டேன்.
என்ன ஒரு ஆளா நினைச்சிட்டாங்க. நான் என்ன நம்பினவனுக்கு கைவிட மாட்டேன் அப்படின்னு போறானே. தூதுக்கு வரவனுக்கு ஒரு சில தகுதி இருக்குது.
எப்படிங்க?
என்ன தகுதி?
எப்படி எப்படி?
ஒரு இடத்துல அடி வாங்கி கூடாது, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் போயிருக்க கூடாது, திருடி இருக்க கூடாது.
ஆமா, போயிருக்கிறாய். ஆ, ஆஹா, சரி அப்படின்னு மதிக்கணும்.
ஒரு 10 பேர் உக்காந்துக்கிறானா அந்த சபையில அந்த மனுஷன் வந்து பேசி, டேய் வாயை மூடு அப்படி சொன்னதும் உக்காந்துக்கிற 10 பேர்ல வாயை மூடி நிற்கணும்.
கண்டிப்பாங்க.
அப்படி சொன்ன உடனே கேட்கக்கூடிய தகுதி இருக்கணும்.
ஆ, எப்படி?
இவன் எப்பேற்பட்ட ஆளு தெரியாது.
ஆ,
அரை காற்றில் காலையை மேய்த்தவன், இடத்து கையால் கட்டுண்டு உதய பட்டவன், காற்றில் காலையை மேய்த்தவன், இடத்து கையால் கட்டுண்டு உதயம் பட்டவன், ஒட்டிய உறவாடி ஒருவனாக வந்து, ஒட்டிய உறவாடி ஒருவனாக வந்து உள்ள பகைகளுக்கு நாடு கேட்க வாரானாம். ஏய், இவன் எப்பேற்பட்டாலு? காட்டில் காளையை மேய்த்தவன்.
ஆமா, ஆஹா, ஆமாங்க.
இவனுக்கு என்ன வேலை? ஆடு மாடு மேய்க்கிறதா வேலை. அப்பேற்பட்ட எவன் வீட்டு கொல்லில நம்ம ஆடு மேய்ந்தான்னா அப்படின்னு ஊரா வீட்டு கொல்லியில ஆட்டை விட்டு மேய்ச்சிருவான்.
ஆ, ஓஹோ, வேண்டாம் வேண்டாம். ஆ,
அப்படியே கொல்லிக்கார யாருன்னா பாத்துட்டு, டேய் முத்துகிருஷ்ணா ஆடு மேய்துரா மாடு மேய்துரா அப்படின்னு டேய் டூ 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 அப்படின்னு ஓட்டுற மாதிரி பாசாங்க பண்ணுவான்.
பார்த்துட்டு. ஓஹோ, ஆடுமைதான்.
அவன் ஓட்டி முடிக்கிறதுக்குள்ள முக்காவாசி பயிர் சாப்பிடுவான்.
மேய்ஞ்சிட்டு போடும்.
இவனுக்கு என்ன கிடக்குது?
ஆ, கண்டிப்பாங்க.
எவன் வீட்டு பயிரோ செலவு பண்ணது பூரா இவன்.
ஓஹோ, அப்படி ஆ.
ஐயோ ஐயோ தெரியாம ஆயிடுச்சு கவுண்டரியா, போ வச்சுக்காது நமக்கு அப்படின்னுவான்.
ஓஹோ.
அப்படியே ஊரா மூட்டு கொள்ளையே இவன் ஆடு விட்டு மேய்க்கிறவன்.
ஆ. ஆமா. கண்டிப்பாங்க.
அது மட்டும் கிடையாது, ஒரு இடத்துல அடிபட்டு இருக்கக்கூடாதுன்னு மாதிரி இவன் என்ன பண்ணுவான், இடச்சி கையால் எடைய மூட்டுல போய் பால், தயிர், வெண்ணெய் இதையெல்லாம் திருடி துண்டுறது பழக்கம்.
ஆமா. எங்க? ஆ. ஆஹா. தயிர், வெண்ணெய். ஆமா.
அப்படி திருடி துண்ணும் போது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்.
ஆ, ஒரு நாளைக்கு ஆக்குவா. ஆமாங்க.
ஒரு நாளைக்கு.
அப்படியே இந்த இடைச்சிங்க எல்லாம் ஒரு நாள் அவனை பிடிச்சி மத்தாலையும் துடுப்பா அகப்பையாலையும் ஏன் தொடப்ப காட்டால கூட அடிச்சிருப்பாங்க.
ஆ. ஆமா. ஆ. சுத்தாலியம். ஓஹோ. தொடப்படாது.
இதை வெளியே சொல்லல.
ஆமா.
மத்தாலையும் துடுப்பையாலையும் அடி வாங்கினவன். பொம்பளை கிட்ட அடி வாங்கின கம்யூனிட்டி இவன்.
ஆமாங்க.
பொம்பளை கிட்ட அடி வாங்கின கம்யூனிட்டி இவன் வரலாமா தூதுக்கு?
ஆ, கம்மியாடி. வரக்கூடாது, வரக்கூடாது.
அது மட்டும் கிடையாது, அப்படியே வந்தாலும் இவன் எப்பேற்பட்ட ஆளு ஒரு.
ஆமா. எப்படி?